அதே போல சர்வதேச மனிதாபிமான எந்த சட்டங்களையும் அவர்கள் மதிப்பது கிடையாது. அகம்பாவத்தின் உச்சத்திலே இருந்தார்கள். நஹ்னு அப்னா உல்லாஹி வாஹிப்பாஉ, அவர்கள் சொல்வார்களாம், நாங்கள் அல்லாஹ்வின் செல்ல பிள்ளைகள் என்று அவர்கள் சொல்வதாக குர்ஆன் சொல்லுகிறது. அதே போல மனித சமூகத்திலேயே தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் எல்லாம் மட்டமானவர்கள், எங்களுக்கு பணிவிடை செய்பவர்கள், நாங்கள் வாழ்வதற்காக வேண்டி யாரை அழித்தாலும் அது குற்றம் இல்லை என்று சொல்லும் அளவு ஈவு இரக்கமற்றவர்கள். அவர்களின் ஆணவத்தின் உச்சத்தில் நின்று மற்றவர்கள் மீது அட்டூழியம் நிலைப்படுத்தியவர்கள். இவர்கள் தங்களுக்கு எதிராக இருக்கும் பெரும் பெரும் தலைகளை எல்லாம் முதலாவது தலைகளையே தான் கொலை செய்வார்கள், கொலை செய்ய முயற்சிப்பார்கள். அவர்கள் நபிமார்களை கொன்ற குற்ற பரம்பரை இவர்கள். யூதர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. தங்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட பரிசுத்தமான நபிமார்களை கொலை செய்தவர்கள். 70க்கும் மேற்பட்ட நபிமார்களை கொலை செய்துவிட்டு ஒன்றுமே நடக்காததை போல தங்களுடைய கடைவீதிகளிலே நின்று வியாபாரம் செய்வார்கள் என்று அவர்களை பற்றி ஹதீஸிலே வருகிறது. அவ்வளவு கொடூரமானவர்கள் யூதர்கள்.